இந்த அரசு வந்து தொடர்ந்து மகளிருக்காகவே இந்த 3 ஆண்டு காலமாக தலைவர் தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த மாவட்டத்தில்
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இலவச இணை மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு
அவர்களே, மரியாதைக்குரிய வேலூர் மேயர் அவர்களே,
சரி சரி வந்துருங்க.
இதனைத் தொடர்ந்து லட்சத்திற்கான பணி 1 லட்சத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் வருவாய் ஈட்டும் தாய் தந்தை இறந்த குழந்தைகளுக்கான நிதி உதவி வைப்பு தொகையாக வழங்கப்படுகிறது. அந்த வகையில் வளையல்காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியை சார்ந்த குழந்தைகள் யுவஸ்ரீ மற்றும் பிரவீன்குமார் ஆகியோருக்கு ரூபாய் 75,000க்கான ஆணை வழங்கப்படுகிறது.
தம்பி வாங்கிக்கோப்பா, தம்பி வாங்கிக்க கண்ணா, இங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க, அப்படி பாருங்க.
அவங்க அம்மா சார், அப்பா தான்
தொடர்ந்து உணவுப் பொருள் மற்றும்
அப்படியே நில்லு.
இன்னும் முன்னாடி
நல்லா
சார், சார் நேரா பாருங்க. ஏய் எத்தியாப்பா
வேற எங்க பக்கம் தான் போட்டு வரணும் நாளைக்கு சொல்லிட்டேன்.
சார். தவறாமல் சார்.
வேற மேயர்லாம் இருக்கிறாங்க பாத்து. சாவி என் கையில இருக்குது. ரைட், சரி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.